தண்ணிக்கு என்ன தூக்கி வச்சு தம்பி? தம்பி கயிறு போடு. அண்ணா சிவானே மேல இருக்கிறது எச்சரிக்கையா நிக்கிறீங்க. சூப்பர்யா, அருமையான மாடியா. கோவை சிவா மாடு. திவ்யா கோவை கோவை திவ்யா இடியாப்ப குருஸ் கோவை சிவா மாடுப்பா. புடிச்சு பார், அருமையான மாடு. சூப்பர் ஆரா சூப்பர் சூப்பர் ஆ ஆ super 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 Akshara super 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 ஆ ஆ super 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 super. அடடா அடடா, ஆவரங்காடு களமே எதிர்றா, ஆவரங்காடு களமே எதிர்றா, ஆவரங்காடு களமே எதிர்றா. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான மாடு. புடிச்சு பார், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, Akshara Akshara super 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 super. அடடா, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மஞ்சள் ஏரியாவிய தம்பி, மஞ்சள் போடா தம்பி, தம்பி மஞ்சள் போடா. சூப்பர் தம்பி, வீரர்கள் போய் பிடிங்க தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. கோவை இடியாச குரு சிவா மாடு, கோவை இடியாச குரு சிவா மாடு. சென்ற ஆண்டு அழகு மலையில் சிறந்த மாடு, சென்ற ஆண்டு அழகு மலையில் சிறந்த மாடு. புடிச்சு பாரு, மாடா மாடுபடி வீரன் பாத்துருவான். இரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அடடா சூப்பர் தம்பி. பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி பிடிக்கிறீங்களா இல்லையா? ஒரு ஆள் பிடிக்கிறீங்களா இல்லையா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா வர்ற மாட்டு இந்த மாட்டுக்கு டிவிஎஸ் பிஎஸ்கே மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு போனு, ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம், பத்திரப்பதி அண்ணன் ராஜா வழங்கும் ஒரு கட்டில். அருமையான மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு. அண்ணா கயிறு போடுங்க அண்ணா, சிவானே கயிறு போடுங்கண்ணே. கீழ்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு அண்டா, கீழ்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு cellphone. T V S T V S P S K Motors வழங்கும் ஒரு செல்போன், பத்திரப்பதி வண்ணன் ராஜா வழங்கும் ஒரு கட்டில். பாலக்குறிச்சி சூப்பர் தம்பி, தம்பி அண்ணா கயிறு போடுங்கண்ணே. ராஜாண்ணே, ராஜாண்ணே மாடுண்ணே நிறைய கிடக்குது, கயிறு போடுங்கண்ணே. அண்ணா ராஜா அண்ணே, தம்பி தம்பி மஞ்சளி போடாதீங்க, தம்பி மஞ்சளி போடாதீங்க. தண்ணிக்கு என்ன தூக்கி வச்சு தம்பி? தம்பி கயிறு போடு. அண்ணா சிவானே மேல இருக்கிறது எச்சரிக்கையா நிக்கிறீங்க. சூப்பர்யா, அருமையான மாடியா, அருமையான மாடு. உண்மையிலே ஆவாரங்காடு நல களத்தையே நொறுக்கி பிடிச்சியா, ஆவாரங்காடு களத்தையே நொறுக்கி பிடிச்சியா. இதை பிடிக்க ஒரு வீரன் இல்லையா, இதை பிடிக்க ஒரு வீரன் இல்லையா? சூப்பர், அருமையான மாடு. அடுத்த மாடானே, அடுத்த மாடு விடுங்க, போயிரு மாடு.
வர்ற மாடு கோவை சுந்தர வீட்டுக்கு வந்த மாடு ஐயாப்பட்டி நல்ல தம்பி அன்பு மாடுப்பா. மாட்டின் பெயர் திமுருப்பா. பாலக்குறிச்சி மலைச்சாரல் பாய்ஸ் வழங்க ஒரு குத்து விளக்குப்பா. வர்ற மாட்டிற்கு பாலக்குறிச்சி மலைச்சாரல் பாய்ஸ் வழங்க ஒரு குத்து விளக்கு. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம் போன மாட்டுக்காரனே. மாட்டுக்காரனே குத்து விளக்கு வெள்ளி நாணயம் வாங்கிக்க. இந்தா வர்ற மாடு கீரைப்பட்டி. அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க, மாடு வெட்டாது இருங்க சார். அந்த அண்ணா சிவானே டாடா சேவர் கயிறு போடுங்கண்ணே. சிவானே டாடா சேவர் கயிறு போடுங்கண்ணே. சிவானே ஒரு ஆள் வந்து நம்பர் சொல்லிட்டு போகணும்னே, போன் நம்பர். டாடா ஏசியை பஞ்சர் பாத்திரம் போல் இருக்கேனே. வீரர்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாடு உள்ள வந்துடாம, மாடு உள்ள வந்துடாம கம்பு இருந்த இடையில கொடுத்துக்கிறங்க. வீரர்களே எச்சரிக்கை. கயத்தை பிடிச்சி இல்லையா இல்லையா தம்பி முன்னாடி வர்ற மாடு கீரணிப்பட்டி அழகர்சாமி வீட்டுக்கு வந்த மாடு. திண்டுக்கல் மாவட்டம் கன்னியாபுரம் தித்தானி கருப்பு கோவில் மாடுப்பா. தித்தானி கருப்பு. ஆனா கொஞ்சம் பின்னாடி போகாதீங்க, மாடு திருப்பி திருப்பி தான் வரும். மாடு போக விடுங்க. கன்னியாபுரம் தித்தானி கருப்பு கோவில். ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அழகா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு கீரிப்பட்டி ஊர் சார்பா ஒரு அண்டா.